அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. மன நிம்மதியை தேடி நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். செல்வம் இருந்தால் நமக்கு மன நிம்மதி வந்துவிடும் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். மன நிம்மதி அப்படி வருமா? திருக்குர்ஆனிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மன நிம்மதி உங்களுக்கு வேண்டும் என்றால் நீங்கள் செல்வத்தை நோக்கி ஓடுங்கள் என்று எங்காவது சொல்லுகின்றானா? உங்களுக்கு மன நிம்மதி வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான் அழகிய முறையிலே. அருமை சகோதரர்களே, இதற்கு இந்த உலகத்திலும் மறுமையிலே கிடைக்கக்கூடிய நன்மையும் அளப்பெரியது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். அல் குர்ஆனிலே பதிமூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டு கூறுகிறான், நம்பிக்கை கொண்டோர்கள் நம்பிக்கை கொண்டோர்களின் உள்ளங்கள் அல்லாவை நினைப்பதால் அமைதி பெறுகின்றன. கவனத்தில் கொள்க, அல்லாவின் நினைவால் தான் உங்களுடைய உள்ளம் அமைதி பெறுகின்றன என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், திருமதியிலே மூவாயிரத்தி நானூத்தி அறுபத்தி நான்காவது ஹதீஸாக, அல்லாவை நினைத்தால் நமக்கு இந்த உலகத்தில் மன நிம்மதி கிடைத்து வருகின்றன, மறுமையிலே கிடைக்கிறது. இதோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், சுப்ஹானல்லாஹில் அலீம் என்று யார் அல்லாவை புகழ்கின்றாரோ அதன் காரணமாக அவருக்கு பேரித்தம்பழம் மரம் ஒன்று சொர்க்கத்திலே நடப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இரட்டை நன்மை, இந்த உலகத்திலே மன நிம்மதி கிடைத்து விடுகிறது, மறுமையிலே நமக்கான ஒரு மரம் ஒன்று சொர்க்கத்திலே நடப்படுகிறது அல்லாவை நினைப்பதால், அல்லாவை திக்ர் செய்வதால். கவனத்தில் கொள்க.